Hi friends, bottle Radha இயக்குனர் தினகரன் சிவலிங்கத்தோட இயக்கத்துல குரு சோமசுந்தரத்தோட நடிப்பில் வெளியான இந்த படத்துடைய கதை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு குடிப்பழக்கம் இருக்கிற நபரால அவரோட குடும்பங்கள் படுற கஷ்டங்கள், அவமானங்கள், வேதனைகள் இது எல்லாத்தையும் சொல்றதுதான் இந்த படத்துடைய கதை. இது போக டி அடிக்ஷன் சென்டர்ல என்ன மாதிரி ப்ராசஸ் நடக்குது அப்படிங்கிறது உண்மைக்கு நெருக்கமாக சொல்லியிருக்காங்க இந்த படத்துல. குரு சோமசுந்தரம் பார்த்தீங்கன்னா ஒரு உண்மையான குடிகாரர் மாதிரியே இந்த படத்தில் வந்து வாழ்ந்திருக்காரு. அவருடைய பாடி லாங்குவேஜ் மூலியமா இவர் போக சஞ்சனா வந்து ஒரு குடிகாரரோட மனைவி வந்து எப்படி இருப்பாங்க, அவங்க என்னென்ன இன்னல்களை வந்து சந்திப்பாங்க அப்படிங்கிறத சூப்பராகவே பிரதிபலிச்சு காமிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொல்லலாம். எப்பயுமே லவுட் பர்ஃபார்மராக இருக்கிற ஜான் விஜய் வந்து இந்த படத்தில் வந்து ஒரு சட்டிலான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து சூப்பராகவே கொடுத்திருந்தாரு. ரொம்ப ஸ்டெடியாகவும் கம்போஸ்டாகவும் இருந்துச்சு அதை பார்க்கறதுக்கு. இந்த மாதிரி ஒரு டைமென்ஷனில் அவர் பார்க்கறதுக்கு கொஞ்சம் வித்தியாசமாகவும் இருந்துச்சு. கிளைமேக்ஸ் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வந்து ஃபிளாஷ்பேக் சொல்லுவார், அதையும் வந்து சூப்பராகவே ஹேண்டில் பண்ணி அந்த சீனை வந்து கொடுத்திருந்தாரு அப்படின்ற மாதிரி சொல்லலாம். இந்த மாதிரி குடிக்க அடிமையான நபரை வந்து நீங்கள் வந்து சந்திச்சிருந்தாலோ இல்லை உங்கள் ஃபேமிலியே யாரும் நீங்கள் பார்த்திருந்தாலோ இந்த படம் வந்து உங்களுக்கு நல்லாவே ரிலேட் ஆகும் அப்படின்ற மாதிரி சொல்லலாம். மற்றவங்களுக்கு இதுவும் ஒரு படமாக தான் கடந்து போக முடியும். இதுவரைக்கும் குடிப்பழக்கத்தை வச்சு எடுத்திருந்த படத்திலிருந்து இந்த படம் கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்கு அப்படின்ற மாதிரி தான் சொல்லணும். இந்த படத்தோட டிராபேக்காக நான் பார்க்கறது என்னன்னா, இந்த படத்தோட நீளம் வந்து கொஞ்சம் அதிகமாக காணப்பட்டுச்சு. இந்த இடத்துல முடிஞ்சிடும், இந்த இடத்துல முடிஞ்சிடும் நம்ம நினைச்சிட்டே இருக்கிற நேரத்தில் இன்னும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணி கொண்டு போயிட்டே இருந்து கடைசியில் ஒரு பாசிட்டிவ் எண்டிங்ல தான் இந்த படத்தை முடிச்சிருக்காங்க. பட் இருந்தாலும் கொஞ்சம் இழுவையாக சில இடங்கள்ல நமக்கு வந்து காணப்பட்டுச்சு. உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்ப இந்த படத்தை பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை தெரிவிங்க. இந்த நமக்கு ஓடிடியில் அவைலபிளாக இருக்கு. நன்றி.